மூன்று நாள் யோக வகுப்பு. சத்குருவிடமிருந்து நேரடியாக தீட்சை பெறும் மகத்தான வாய்ப்பு. வாருங்கள், உங்களில் மலருங்கள்.
சத்குரு, வீட்டுல தினமும் விளக்கேத்தி வைக்கணும்னு பெரியவங்க சொல்றாங்க. விளக்கேத்தி வைக்கிறதுல அப்படி என்ன விசேஷம் இருக்குது?
பல கோவில்கள்ல காவி.
நினைவூட்டிக் கொள்கிற அற்புதமான தொடர் இது.
சத்குரு, வீட்டுல தினமும் விளக்கேத்தி வைக்கணும்னு பெரியவங்க சொல்றாங்க. இப்போ கூட நிறைய விழாக்கள்ல பாத்தீங்கன்னாக்க விளக்கேத்தி வச்சுதான் விழாவை துவங்குறாங்க. விளக்கேத்தி வைக்கிறதுல அப்படி என்ன விசேஷம் இருக்குது?
இப்போ இருக்கிற பவர் கட்டில் கொஞ்சம் விளக்கு, ஒரு விளக்கு வீட்டில் இருந்தால் நல்லதான், எப்போ போயிடும் தெரியல உங்களுக்கு. வெறும் விளக்கேற்றணும்னு மட்டும் சொல்லலை, விளக்கெண்ணெயில இருக்கணும், இல்லை நெய்யில் இருக்கணும், இல்லை நல்லெண்ணெயில் இருக்கணும் சொன்னாங்க. எதுக்குன்னா சில விதமான பதார்த்தங்கள் நாம் எரிச்சா அதனால ஒரு ஒரு ஒளிவட்டம் அதனால வெளியப்படும். நமக்கு கண்ணுக்கு தெரிய தெரிகிற வெளிச்சம் மட்டும் இல்லை, அதனால ஒரு ஒளிவட்டம் வெளியப்படும். இதனால அந்த இருக்கிற இடம் சுத்தமாகறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால ஒரு நாலு பேர் வாழ்கிற இடத்துல டெய்லி ஒரு விளக்கு வச்சுக்கணும். என்னத்துக்குன்னா தெரியாம நமக்கு ஏதோ ஒன்று நடக்கும், நமக்கு கண்ணுக்கு படாத விஷயங்கள் பல விதமான விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே பாதுகாக்கிறதுக்காக ஒரு ஒரு விளக்கு வச்சா நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அந்த ஒரு தன்மை. இன்னொன்று, இந்த சாம்பிரதாயம் இல்லாமல் பழைய கா பழைய காலத்துலேருந்து வந்த சாம்பிரதாயம், அப்போ எல்லாம் எலக்ட்ரிக் லைட் இல்லை, சூரியாஸ்தமம் ஆகிறதுக்குள்ள விளக்கு வச்சுக்கணும் வீட்டிலன்றது ஒரு அடிப்படையான அறிவு தானே. பட் அது மட்டும் இல்லை, நாம் ஒரு இல்லை ஒரு நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ இல்லை ஒரு விளக்கெண்ணெய் தீபமோ வச்சுக்கிறதுனால ஒரு ஒளிவட்டம் அங்கே உருவ உருவாக்கப்படும். அதே நாம் கும்பிடிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். என்னத்துக்குன்னா நம்ம பாதுகாக்கிறதுக்கு எது இருந்தாலும் அது நாம் கும்பிடுற தன்மை நமக்கு இருக்குது. அதனால ஒரு ஒரு விளக்கு பார்த்தாலே கும்பிடுற ஒரு கலாச்சாரமும் நாம் கொண்டு வந்திருக்கிறோம். என்னத்துக்குன்னா நம்ம எது எது பாதுகாக்குதோ அது எல்லாமே கும்பிடுறதுக்கு தகுதி தான். அந்த ஒரு நோக்கத்தில் வீட்டில் வெளிச்சு விளக்கு வச்சுக்கணும்னு தன்மை இருக்குது. இது கட்டாயமாக நல்லது தான். அதுலேயும் முக்கியமாக நீங்கள் எங்கே அதிகமாக இருக்கிறீங்களோ, நீங்கள் எங்கே முக்கியமாக நீங்கள் படுத்துக்கிற இடத்துல படுத்துக்கிற இடத்துல அந்த ரூம்ல ஒரு விளக்கு வச்சுக்கிறது, இல்லை குழந்தை படிக்கிற இடத்துல ஒரு விளக்கு வச்சுக்கிறது, ஏதோ நீங்கள் பூஜை ப பண்ணுற இடத்துல அந்த மாதிரி இடத்துல கூட வச்சுக்கலாம். முக்கியமாக நாம் எந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருப்போமோ, ரொம்ப நேரம் இருப்போமோ அந்த இடத்துல வச்சுக்கிறது நல்லது. இல்லை நீங்கள் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க, உங்கள் ஆஃபீஸில் ஒரு விளக்கு வச்சுக்கிறது கட்டாயமாக இது நம்ம மனநிலைக்கு, நம்ம ஆரோக்கியத்துக்கு, நம்ம சூக்ஷ்ம உடலுக்கு ரொம்ப நல்ல ஒரு பழக்கத்தான்.
சத்குருவுக்கு நமஸ்காரம். பல கோவில்கள்ல காவியில பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. பல துறவிகள் காவியில உடை அணிஞ்சிருக்காங்க. இந்த காவி நிறத்திற்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
இது நாம இந்து சம்பிரதாயத்தினால இல்லை, மண்ணு அந்த மாதிரி கலர் நாம் என்ன பண்றது? துறவியா இருக்கிறவன் எந்த டையை யூஸ் பண்ணல, அவனுக்கு துணி கலர் பண்ணிக்கணும்னா செம்மண் எடுத்துட்டு கலர் பண்ணிக்குவான். கோயிலுக்கு எந்த பெயிண்ட் வந்து எடுத்து வந்து அடிக்கல. இப்போ எதேதோ வா வாஸ்து பெயிண்ட் அடிச்சு அசிங்கமா பண்ணி போட்டிருக்காங்க தமிழ்நாட்டில். முக்கியமாக கோயிலுக்கு எந்த பெயிண்ட் அடிக்கல, மண் எடுத்து பூசிக்கிறோம். இப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஈசா யோகா மையத்தில் எல்லா சேவரெல்லாம் மண்ணு தான், இது பெயிண்ட் கிடையாது, மண்ணே பெயிண்டாக உபயோகப்படுத்துகிறோம். இது மண்ணை பெயிண்டாக உபயோகப்படுத்துறதுல, மண்ணை டையாக உபயோகப்படுத்துறதுல ஒரு முக்கியமான தன்மை இருக்குது. என்னதுக்குன்னா உடலே மண்ணு தான். நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா, நம்ம உடல்நிலை உறுதியாக இருக்கணும்னா, மனநிலை உறுதியாக இருக்கணும்னா மண்ணு கூட தொடர்பு இருக்கணும். பூமி கூட தொடர்பு இருந்தால் தான் அந்த தன்மை வரும். இதுக்கு பலவிதமான கருவி நாம் உபயோக உருவாக்கி இருக்கிறோம். ஒன்றும் நிலத்து மேலே உட்காந்து சாப்பிட்டுக்கணும், நிலத்து மேலே படுத்துக்கணும், இந்த மாதிரி பண்ணதெல்லாம் இதுக்காக தான். நாம் துணி போட்டாலும் நம்ம துணியில மண்ணே இருக்குது எப்பவுமே. இந்த மண்ணு கூட எப்பவுமே நமக்கு தொடர்பு இருக்கும். இப்போ பூமி தாய் கருவில் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு. பூமி தாய் கருவில் இருக்கிறதுனால நம்ம உடலை எப்பவுமே ஒரு புத்துணர்ச்சி நடந்தே இருக்கும். கருவில் இருக்கிறப்போ பெரிய புத்துணர்ச்சி, ஒன்றும் இல்லாத ஒரு ரெண்டு செல்லா இருந்தது இவ்வளோ பெரிய உடலா வளர்ந்துருச்சு. அந்த ஒரு புத்துணர்ச்சி நமக்கு எப்பவுமே நடக்கணும்னா நம்ம பூமி தாய் கருவில் இருக்கணும். நம்ம சாப்பாடு உள்ள போட்டுக்கிறோம், இது பூமி தாய் தான், அது மண்ணு தான் சாப்பிட்டுக்கிறோம். மண்ணே நம்ம துணியில இருக்குது, மண்ணே நம்ம செவத்துல இருக்குது. இப்படி வச்சா நம்ம உடல் நம்ம மனம் உறுதியான நிலையில இருக்கும்னு புரிஞ்சு இப்படி பண்ணாங்க. கலரு நம்ம மண் அப்படி கலர் இருக்குது, நாம என்ன பண்றது?
ஆளுக்கு ஒரு செடி நடலாமா? இங்க எப்படிங்க மரம் வளர்க்கலாம்?
இங்க எப்படிங்க மரம் வளரும்? ஒரு மரம் வளரணுங்கிற நல்ல எண்ணம் நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கு. ஆனால் அதை செயல்படுத்துகிற வழி நிறைய பேர்கிட்ட இல்லை. ஈஷா பசுமை கரங்கள் உங்களுக்காக கை கொடுக்கும். உங்களுக்காக நாங்கள் மரம் நடுறோம். ஏன்னா உங்கள் எண்ணமும் எங்கள் எண்ணமும் ஒன்று தான்.
இந்த தேங்காய் உடைக்கிறதுலையும் பூசணிக்காய் உடைக்கிறதுலையும் ஏதாவது விஷயம் இருக்குதா? சயின்டிஃபிக்காக அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குதா?
குருவான்றவங்க இந்த மாதிரி அவர் ஒரு மேப் உங்களுக்கு சும்மா அதை பார்த்து போயே இருக்கலாம். நாம ஒரு ஒரு இடத்துலயோ ஒரு ஒரு டர்னிங்லயோ சிக்கிக்க தேவையில்லை. உங்க ஆரோக்கியத்தை பத்தி கவனம் இருக்கிற டாக்டர் கிட்ட போகணுமா, உங்க சொத்து கவனம் இருக்கிற டாக்டர் கிட்ட போகணுமா? நீங்க இப்போ குரு கிட்ட போனாலும் இப்படிதான்.
நம்பவே முடியாத அதிசயங்கள், நிகழவே முடியாத அமானுஷ்யங்கள், இவைதான் ஆன்மீகமா? இந்த சம்பவங்களின் பின்புலத்தில் இருக்கும் மெய்ஞான விஞ்ஞானம் என்ன, அதன் ஆன்மீக அறிவியல் என்ன என்பதை சத்குரு அவர்கள் விளக்குகிறார்கள்.
அத்தனைக்கும் ஆசைப்படு வழங்கியவர்கள்.